அதிகாலை 5 மணி, மும்பை நகரமே புதிய விடியலுக்காக உறக்கத்தில் இருந்த நேரம். அப்போது நடந்த சம்பவம்தான் ஒட்டு மொத்த பாலிவுட் ஹீரோக்களையும் முக்கிய சினிமா புள்ளிகளையும் இன்று வரை தூங்க விடாமல் செய்திருக்கிறது. பாலிவுட் சூப்பர் ஸ்டார் சல்மான்கானை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு. கடந்த ஞாயிறு அதிகாலை 5 மணிக்கு மும்பை பாந்த்ரா பகுதியில் இருக்கும் நடிகர் சல்மான்கானின் கேலக்சி அபார்ட்மெண்டை நோக்கி 3 முறை துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கிறது. இத்தனைக்கும் சல்மான் கான் ஒய் பிளஸ் பாதுகாப்பில் இருக்கிறார். சல்மான்கானின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருப்பதோடு துப்பாக்கி வைத்துக் கொள்ளும் லைசென்சும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒய் பிளஸ் பாதுகாப்பில் இருக்கும் நபருக்கு பாதுகாப்பு அளிக்கும் செலவு மாதம் 12 லட்சம். இந்த பாதுகாப்புகளையெல்லாம் மீறி அதிகாலையில் இருசக்கர வாகனத்தில் சல்மான்கானின் வீடு இருக்கும் தெருவுக்குள் இருவர் நுழைகின்றனர். ஒருவன் வாகனத்தை ஓட்டி வர, பின்னால் அமர்ந்திருப்பவன் கையில் துப்பாக்கியுடன் சல்மான்கானின் வீட்டை நோக்கி பார்த்துக் கொண்டே வந்து இருசக்கர வாகனம் சரியாக சல்மானின் வீட்டை நெருங்க 1 2 என தொடர்ந்து 3 முறைதான் கொண்டு வந்திருந்த நாட்டுக் கைத்துப்பாக்கியால் சுடுகிறான். அடுத்த கணம் அங்கிருந்து மின்னல் வேகத்தில் இருசக்கர வாகனம் மறைகிறது. துப்பாக்கி சத்தம் கேட்டு salman khan மற்றும் குடும்பத்தினர் எழுந்து வெளியே வர முயற்சிக்கின்றனர். ஆனால் பாதுகாப்பு கருதி அவர்கள் பின் சமயோஜிதமாக யோசித்து வெளியே வருவதை தவிர்த்துவிட்டு தங்களின் வீட்டின் முன்பகுதியில் பொருத்தியிருந்த CCTV காட்சிகளை பார்த்து உடனே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கின்றனர். சம்பவம் நடந்தபோது சல்மான்கானுக்கு அதிகாரிகள் பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்தனரா இல்லையா என்ற தகவல் வெளிவரவில்லை. salman khan வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு. இதுதான் அன்றைய நாளில் அனைத்து இந்திய தொலைக்காட்சிகளிலும் தலைப்பு செய்தி. தகவலறிந்து களத்தில் இறங்குகிறது மும்பை காவல்துறை. முதற்கட்டமாக சல்மான்கானின் பாதுகாப்பு உச்சக்கட்டம் பலப்படுத்தப்படுகிறது. பாஜகவின் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே உடனடியாக சல்மான்கானை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தைரியம் தெரிவிக்கிறார். வீட்டிற்கும் சென்று சந்தித்து நலம் விசாரிக்கிறார். இதற்கு முன் கொலை மிரட்டல்கள் மட்டுமே சல்மான்கானுக்கு வந்திருக்கிறது. ஒருமுறை கொலை முயற்சி நடந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த கொலை முயற்சியின் காரணமாகவே salman khan தனது பண்ணை வீட்டிற்கு செல்வதை தவிர்த்துவிட்டு ஒரே ஒரு படுக்கை அறையை கொண்ட மும்பை பாந்த்ரா வீட்டில் பெற்றோர்களுடன் வசிப்பதாகவும் கூறப்படுகிறது.
ஆனால் salman khan தரப்போ பெற்றோர்களின் மீது கொண்ட பாசம் காரணமாகவே salman khan இந்த சிறிய வீட்டில் தங்குவதாக தெரிவிக்கிறது. துப்பாக்கி சூட்டின் காட்சிகளை வைத்து மும்பை போலீசார் சங்கிலி நிகழ்வாக சல்மான்கானின் வீடு தொடங்கி 360 டிகிரி கோணத்தில், அதாவது 4 திசையிலும் அடுத்தடுத்து cctv காட்சிகள் என வலைப்பின்னல் விசாரணையில் இறங்குகின்றனர். கிடைக்கும் cctv காட்சிகளை வைத்து அதைத் தொடர்ந்து அடுத்து cctv காட்சி, அதற்கடுத்து cctv காட்சி என விசாரணையில் இறங்க, துப்பாக்கி சூடு நடத்திய நபர்கள் வந்த இருசக்கர வாகனம் சல்மானின் வீட்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் கண்டுபிடிக்கப்படுகிறது. மும்பை போலீசாரின் விசாரணையின் பயனாக சல்மான் கானுக்கு நீண்ட நாட்களாக கொலை மிரட்டல் விடுத்துக் கொண்டிருக்கும் lawrence bishnoi கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருப்பது தெரியவந்தது. இவர்கள் ஏற்கனவே குருகிராம் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் சச்சின் முஞ்சால் என்பவரை கொலை செய்த வழக்கில் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகள் என்றும் மும்பை போலீஸ் அறிய அடுத்த கட்ட நகர்வாக அக்குற்றவாளிகளின் கைது அரங்கேறுகிறது. முன்னதாக lawrence bishnoi சகோதரர் anmol bishnoi இத்துப்பாக்கிச் சூட்டிற்கு பொறுப்பு ஏற்று தனது பேஸ்புக் பக்கத்திலும் பதிவு ஒன்றை போடுகிறார். அப்பதிவில் அவர், இது ஆரம்பம்தான், வெறும் ட்ரைலர், எங்களது திறமையை தெரிந்து கொள்ளுங்கள், இது இறுதி எச்சரிக்கை என்று குறிப்பிடுகிறார். யார் இந்த lawrence bishnoi? இவர் ஏன் சல்மான் கானுக்கு மரண பயத்தை காட்ட வேண்டும்? அதற்கு நாம் 1998ஆம் ஆண்டுக்கு செல்ல வேண்டும். salman khan நடித்த ஹம் சாத் சாத் ஹை என்ற படம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? இல்லை என்றால் இந்த செய்தி நிச்சயம் நினைவிருக்கும். மான் வேட்டையில் salman khan கைது, 5 ஆண்டு சிறை. ஆம், 1998ஆம் ஆண்டு salman khan ராஜஸ்தானில் ஹம் சாத் சாத் ஹை படப்பிடிப்புக்கு சென்றபோது அபூர்வ வகை மான்களை வேட்டையாடிய நிகழ்வின் தொடர்பினையே இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. அந்த மான் வேட்டையில் சைப் அலி கான், தபு, சோனாலி பிந்த்ரே, நீளம் என பிரபல பாலிவுட் பெயர்களும் அப்போது அவ்வழக்கில் சேர்க்கப்பட்டு விசாரணை நடந்தது. சல்மான் கானுக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அதில் இருந்து வெளியில் வந்த பிறகும் மான் வேட்டை விவகாரம் சல்மான் கானை விடவில்லை. salman khan வேட்டையாடிய மான்களை பிஷ்னோய் சமுதாய மக்கள் தெய்வமாக கருதுகின்றனர். அந்த பிஷ்னோய் சமுதாயத்தை சேர்ந்தவர்தான் இந்த துப்பாக்கி சூட்டின் பின்னணியில் இருக்கும் lawrence bishnoi சகோதரர்கள். salman khan மான் வேட்டையாடியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று lawrence bishnoi கோரிக்கை விடுத்திருந்தான். ஆனால் salman khan மன்னிப்பு கேட்கவில்லை. தன்மீது உள்ள வழக்கின் காரணமாக நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட lawrence bishnoi salman khan மன்னிப்பு கேட்கவில்லையெனில் ஜெய்ப்பூரில் வைத்து சல்மானை கொலை செய்வோம் என்று 2018ஆம் ஆண்டு மிரட்டல் விடுத்தான். அதன் பிறகு இது தொடர்பாக தனது கூட்டாளிகள் துணையோடு அடிக்கடி சல்மான் கானுக்கு மிரட்டல் விடுத்துக் கொண்டே இருந்தான்.
2022ஆம் ஆண்டு சல்மான்கானின் தந்தை வழக்கமாக நடைபயிற்சிக்கு செல்லும் இடத்தில் லாரன்ஸ் தனது கூட்டாளி மூலம் அவரிடம் கொலை மிரட்டல் கடிதம் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறான். கடந்த ஆண்டில் மட்டும் 4 முறை சல்மான் கானுக்கு தொடர்ந்து மிரட்டல் விடுத்துள்ளான். lawrence bishnoi சிறையில் இருந்தாலும் பஞ்சாப் பாடகர்கள், சாராய வியாபாரிகள், போதைப்பொருள் கடத்துபவர்கள் மற்றும் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறித்தல், கொலை போன்ற காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டுதான் இருக்கிறான். lawrence bishnoi மீது 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது. தற்போது அவரது கூட்டத்தில் 700க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றனர். அவர்கள் அனைவருக்கும் குறிபார்த்து சுடத் தெரியும். அதோடு லாரன்ஸ்க்கு காலிஸ்தான் அனுதாபிகளுடனும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தேசிய புலனாய்வு ஏஜென்சி தெரிவிக்கிறது. மன்னிப்பு கேட்கும் வரை சல்மான் கானை விடமாட்டோம் என்கிறது lawrence bishnoi தரப்பு. இதனால் salman khan தொடர்ந்து உச்சக்கட்ட பாதுகாப்பில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் இத்துப்பாக்கிச் சூடு சம்பவத்திற்கு காரணமான lawrence bishnoi இதற்கு முன்பு பஞ்சாப் பாடகர் சித்து மூஸ்வாலா படுகொலையிலும் தொடர்பு கொண்டுள்ளான். இதுபோன்று எண்ணற்ற படுகொலைகளை செய்துள்ள lawrence bishnoi சிறையில் இருந்து கொண்டே தனது வேலையை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறான். லாரன்ஸ் பிஷ்னோய்க்கும் சல்மான் கானுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்தவித விரோதமும் கிடையாது. நாங்கள் தெய்வமாக வழிபடும் மானை கொன்றிருக்கிறாய், மன்னிப்பு கேள், இல்லையேல் மரணிப்பாய். சல்மான் கானுக்கு திரைலரை காட்டிவிட்டோம், முழு படத்தையும் சல்மான் குடும்பத்தினர் பார்க்க வேண்டுமா என்கிறது பிஷ்னோய் தரப்பு.